ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து க்ரீம் கேக் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் வந்து ஒரு 2 கப்பு மைதா எடுத்துருக்கிறேன். இது 2 கப்பு மைதா எவ்வளோ கிராம் பார்த்தீங்கன்னா 250 கிராம் வருது. பாருங்கள், 2 கப்பு எடுத்திருக்கேன். கப்பு பார்த்தீங்கன்னா 2 கப்பு, அளவு பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா 250 கிராம் வரும்.
கால் கப்பில் 2 கப்பு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இது மெஷர்மெண்ட் வந்து 100 கிராம் வரும்.
1 டீஸ்பூன் கார்ன் பவுட்ரு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க, பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சுக்கலாம் நல்லா. பாருங்கள், இதெல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம்.
1 கப்பு சர்க்கரையை நல்லா மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. அதை இப்போ எடுத்துக்கலாம்.
4 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 4 முட்டையை இதில் ஊற்றிட்டு நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கலாம். மிஷின் இருந்தால் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிஷின் இல்லாததில், எலக்ட்ரிக்கல் மிஷின் இல்லாததில் நான் இந்த மிக்சியில் பீட் பண்ணுறேன். இப்போ இந்த சுகர் பொடி பண்ண சுகரை இதில் போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணலாம். கால் கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் போடுறேன். இது வந்து கால் கப்பு வந்து 2 கப்பாக போட்டுக்கோங்க. கால் கப்பு வாசனை எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. வாசனை இல்லாத அந்த மாதிரி எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இது 2 கப்பு ஊற்றிக்கலாம். இப்போது 1 கப்பு சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம 2 கப்பு வந்து மைதா எடுத்திருக்கோம், அதனால் 1 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூடு வேணாம், லைட்டு சூடு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. இப்போது ஒரு 5 செகண்ட் ஓட்டிக்கோங்க.
5 செகண்ட் வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு இந்த சுகர் இதெல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மைதாவும் கொக்கோ பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பிளெண்ட் பண்ணலாம். கம்மியாக சுற்றுங்க, ஸ்பீடாக சுற்ற வேண்டாம்.
பாருங்கள், இப்படி எடுக்கும்போது ரிப்பன் ரிப்பன் மாதிரி விழணுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் நமக்கு. அப்போ தான் வந்து கேக்கு சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி விழுது பாருங்கள். இந்த ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து பதம் பார்த்துக்கோங்க. இதுதான் பதம். இந்த மாதிரி வந்து ரிப்பன் மாதிரி விழணும், பார்த்தீங்களா? இந்த மாதிரி விழணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், பட்டர் தடவியாச்சு. பட்டர் பேப்பர் போட்டுட்டு பட்டர் தடவியாச்சு. ஃபுல்லாக பட்டர் தடவியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இதுவை ஊற்றிக்கலாம். இதில்
உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது என் அண்ணன் சின்ன பையனாக இருக்கும்போது நான் சில விஷயங்களை
இந்த கேக்கு மிக்சிங்கை ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு வேக விடலாம்.
என்னென்னமோ காரணங்கள் சொல்லி அதனால தான் இல்லைன்னு சொல்லுவேன்.
நம்ம
அதுக்கு கதை சொல்லுவாரு.
இப்போ இது நல்லா இந்த சட்டி சூடாயிடுச்சு. அது தட்டு வச்சுருக்கோம். இப்போ இது மேலே நம்ம வந்து இந்த பேட்டரை வைக்கலாம். இந்த பேட்டரி வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் ஹவர் பார்க்கணுங்க. முக்கால் ஹவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓப்பன் பண்ணிட்டோன்னா அப்புறம் கேக்கு நல்லா வராது. அதே மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே வந்துட்டு முக்கால் ஹவர் இருக்கட்டுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகட்டும். நம்ம அடுத்தது சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த செரி சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். அது வந்துட்டு அந்த மேலே வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இதில் ஒரு கப் சர்க்கரை, அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். அரை கப் சர்க்கரை போட்டுட்டு
ஏன் போய் சொல்றீங்க? உங்களை சொல்லல, பொதுவா
செரிஸ் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
4 பேர்
அந்த சிரப்பு வந்து ரெடி ஆகணும்.
அங்க வந்து
பாருங்கள், இந்த செரி வந்துட்டு கொதிச்சாச்சு. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக கொதிச்சா போதும், அவ்வளோதான். இப்போ இதை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து கேக்கு ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம மற்றதெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கேக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு குச்சி போட்டோ இல்லை ஒரு கத்தி வச்சோ நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்தோன்னா நமக்கு தெரியும். பாருங்கள், இது குத்தி பார்த்தா நமக்கு தெரியும்.
நம்ம ஊர்ல நிறைய பேர் அப்படிதான்.
பார்த்தீங்களா, ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். கேக்கு க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம் நமக்கு. இப்போ அதுக்கு நான் 4 முட்டை எடுக்கிறேன். உள்ளே இருக்கிற அந்த வெள்ளைக்கரு முட்டை எடுக்கிறேன். பாருங்கள், இந்த முட்டை இது வெள்ளை கலர் முட்டை எடுத்துக்கினேன். அந்த மஞ்சள் இல்லாமல் வெள்ளை கலர் முட்டை எடுத்துகிட்டு 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டையில் வந்துட்டு அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ இது சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சுடு தண்ணி கொதிக்க வைக்கிறோம். இந்த கொதிக்க வச்சிருக்க சுடு தண்ணியில் இது வச்சுக்கலாம். வச்சுட்டு இது கிளறி விட்டுனே இருக்கலாங்க.
சந்தோஷமா இல்லை. எந்த வேலையை பார்க்கணும் நம்ம வேலையை பார்க்கணும்.
இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து இந்த மாதிரி கலக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம மறுபடியும் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். பொடி பண்ணிக்கணும். அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு நம்ம இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த மிக்சிங்கிலே நம்ம மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வரும்போது தான் நமக்கு அது அந்த க்ரீம் பக்குவம் வரும். இப்போ இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கலாம் நல்லா. நான் பட்டர் வந்து ஒரு 100 கிராம் போடுறேங்க.
கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் ஒரு ட்ராப் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கேக்குக்கு வந்து அலங்காரம் செய்யலாம். இப்போ இதை வந்து மேல் பாகத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு ரெண்டு துண்டாக, மேல் பாகம் ஒன்று, அப்புறம் கீழ் பாகம் ஒன்று, ரெண்டு பாகம் கட் பண்ணிக்கலாம். மேல் பாகம் மட்டும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மேல் பாகம். இது அப்படியே இப்போ தனியாக வச்சுக்கலாம். திருப்பி ஒரு லேயர் கட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், ஒரு லேயர் கட் பண்ணியாச்சு. இந்த ஒரு லேயரை இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது மேலே வந்து இந்த நம்ம செரிஸ் வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை இது மேலே ஊற்றிக்கலாம். அப்படியே செரிஸோடு ஊற்றிக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், சூப்பரான ஒரு கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செமையான ஒரு கேக் ரெடி ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா கேக்கு தான் செஞ்சுருக்கோம். சூப்பரான சுவையான செம டேஸ்ட்டான கேக்கு செஞ்சுருக்கோம். இது எப்படி செஞ்சுருக்குதுன்னு என்னோடய சேனலில் போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கு இது தெரியும். அப்புறம் வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.